Gettimelam சீரியலில் ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. இவ்வளோ நாளும் மகேஷ் வந்துட்டு அஞ்சலி கிட்ட யாரெல்லாம் டச் பண்ணி பேசுகிறாங்களோ, அஞ்சலி கிட்ட வம்பு பண்ணுறவங்க அப்படின்னு பார்த்து தான் பழி வாங்கிட்டு இருந்தாரு. ஆனால் இப்போது அஞ்சலியவே அவர் ரொம்பவே டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னே சொல்லலாம். அஞ்சலி தெரியாமல் ஒரு பாட்டு பாடிட்டாங்க, அதுக்காக மகேஷ் அஞ்சலியை பாடா படுத்திட்டாருன்னே சொல்லலாம். மகேஷும் அஞ்சலியும் மகேஷோட ஆஃபீஸ் ஸ்டாஃபுங்க அரேஞ்ச் பண்ண பார்ட்டிக்காக போகிறாங்க. அங்கே போனதுமே வந்து ஆரம்பத்தில் எல்லாமே நல்லா தான் போயிட்டுருக்கும். கேக் கட் பண்ணுறது, அதுக்கப்புறம் மகேஷ் அஞ்சலிக்கு ப்ரொப்போஸ் பண்ணுறது அப்படின்னு கொஞ்சம் ரொமான்டிக்காகவே போயிட்டுருக்கும். அதுக்கப்புறமா பார்ட்டி எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அங்கே எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது அஞ்சலிக்கு துளசி கிட்ட இருந்து கால் வருது. அதனால அஞ்சலி ரொம்ப ஆசையாக துளசி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்த மகேஷ் உடனே எந்திரிச்சு வந்து அஞ்சலி கிட்ட கேட்குறாங்க, ஃபோனில் யார் அப்படின்னு கேட்க துளசி அக்கான்னு சொன்னதுமே இவளுக்கு மனசு முழுக்க அவங்க வீட்டில் தான் இருக்கு, உடம்பு மட்டும்தான் இங்கே இருக்கு, மனசு முழுக்க அங்கே தான் இருக்கு, நமக்கு நம்ம மேலே வந்து கொஞ்சம் கூட இவளுக்கு லவ்வே இல்லை அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு அடு அடுத்ததாக வந்துட்டு அஞ்சலி கூட காலேஜில் படித்த அவங்களோட சீனியர் வந்து பார்க்குறாங்க. அஞ்சலியை பார்த்ததுமே ரொம்ப ஆர்வமாக ஓடி வந்து ஹாய் அஞ்சலி அப்படின்னு சொல்லி அஞ்சலிக்கு கை கொடுத்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா எல்லார்கிட்டையும் கல்ச்சுரல்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து அஞ்சலி கலந்துப்பா, அஞ்சலி நல்லா பாட்டு பாடுவா அப்படின்னு சொல்லி அஞ்சலியை ஒரு பாட்டு பாட சொல்லி சொல்கிறாங்க. அவங்க பாட்டு பாட சொல்லி சொன்னதுமே மகேஷ்க்கு கோவம் வருது. அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்ல அஞ்சலி இல்லை பரவாயில்ல நான் பாடுறேன் அப்படின்னு சொல்லி அதை மகேஷ் சொல்கிறத மீறியும் வந்துட்டு போயிட்டு பாட்டும் பாடிடுறாங்க. அந்த பாட்டு பாட பாட மகேஷால் வந்து கண்ட்ரோலே பண்ண முடியல, அவ்வளோ டென்ஷன் ஆகுறாரு. அந்த டென்ஷனில் வந்துட்டு சாப்பாடு கூட வேண்டாம் நாம கிளம்பலாம் அப்படின்னு சொல்ல அஞ்சலி ரொம்ப கஷ்டப்பட்டு மகேஷை வந்து சமாதானப்படுத்தி அங்கேயே வந்து சாப்பிட வைக்கிறாங்க. அஞ்சலியே மகேஷ்க்கு வந்து ஊட்டி விடுறாங்க. வீட்டுக்கு போனதுமே வந்துட்டு அஞ்சலி ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சொல்ல, என்ன பாட்டு பாடி பாடி டயர்ட் ஆயிட்டியா அப்படின்னா வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறமா அஞ்சலி படுத்து தூங்கிடுவாங்க. ஆனாலும் மகேஷ்க்கு அஞ்சலி பாடினது பயங்கரமாக டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். திடீர்னு நடுராத்திரியில எந்திரிச்சு அஞ்சலியை வந்து எழுப்புறாங்க. அஞ்சலி நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க. அஞ்சலியை எழுப்பி நீ அந்த பாட்டை பாடியே ஆகணும் அப்படின்னு சொல்ல அஞ்சலி எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இல்லை நீ அந்த பாட்டை பாடணும் அப்படின்னு மகேஷ் சொல்லவே அஞ்சலி அந்த பாட்டை பாடுறாங்க. அதுக்கப்புறம் மகேஷ் திரும்பவும் அதை பாட சொல்லி கேட்குறாங்க. இல்லை என்னால் முடியாதுன்னு சொல்ல சொல்ல இல்லை நீ பாடிதான் ஆகணும் அப்படின்னு அஞ்சலியை பாட சொல்லி சொல்கிறாங்க. இப்படியே அஞ்சலி வந்து பாடிட்டே இருப்பாங்க. திரும்ப பாடு திரும்ப பாடுன்னு சொல்லி அஞ்சலியை பயங்கரமாக டார்ச்சர் பண்ணுறாங்க. மகேஷ் இப்படிலாம் பண்ணுறதை பார்த்து அஞ்சலிக்கே பயம் வந்துடுது. அஞ்சலி அப்படியே பாட்டு பாடிக்கிட்டே அவங்களே கண்ணை சேர்ந்து அப்படியே சோஃபா மேலே விழுந்து தூங்கிடுவாங்க. அதுக்கப்புறமா மகேஷ் காலையில் வரைக்கும் வந்துட்டு அஞ்சலி பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டு அவர் பாட்டுக்கு ஒரு பாட்டை பாடிட்டு இருப்பாரு. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.